வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உலர்த்துதல், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள் மற்றும் அலர் அனைத்து பொது பணிகள், கட்டிட பணிகள், சாலை போடுதல் உள்ளிட்ட அனைத்து பணிகளுக்குமான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பத்தொன்பது புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்று தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் கேரளாவை ஒட்டி நல்ல மழை. அதற்கு பிறகு திரு ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை பொழிவை கொடுத்தது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தோட தெற்கு பகுதி, தெற்கு கடலோரம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தோட கடலோர பகுதி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமழையாகவே இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதிகளில் மழை பொழிவு, நல்ல மழை. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலிருந்து கொஞ்சம் வெப்பக்காற்று நுழைகிற காரணத்தினாலே தென் மாவட்டங்களுக்கு மழை பொழிவு. இது நாம நேற்றைக்கு மாலை அறிக்கையிலே அறிவித்திருந்தோம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட கடலோர பகுதிகளில் அதிகாலை மழை இருக்குன்னு இப்பொழுது பொழிந்து கொண்டிருக்கு. நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலிலிருந்து கொஞ்சம் காற்று வருகிற காரணத்தினாலே தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கிறது. இதேபோல் கொஞ்சம் கிழக்கு காற்று கடலில் இறங்கி மேற்கு நோக்கி வரும் பொழுது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் டெல்டா மாவட்டங்கள், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் உட்பட உள்ளேயும் ஆங்காங்கே ஆங்காங்கே மிரட்டும் வானிலை, தூறல் வானிலை, நனைக்கும் மழைப்பொழிவு வானிலை இன்றைக்கு இருக்கும். இன்றைக்கு பத்தொன்பதாம் தேதியே இந்த மிரட்டல் எல்லாம் ஆரம்பித்து விடும். கூடுதல் மிரட்டல், நனைக்கும் மழை, தூறல் மழை டெல்டாவிற்கும் இருக்கிறது. இன்றைக்கு மதியம் தூறல் மழை ஆங்காங்கே ஆங்காங்கே தூறும். அறுவடை விவசாயிகள் அச்ச அறுவடை விவசாயிகளை அச்சுறுத்தும். உலர்த்தும் விவசாயிகள் எச்சரிக்கை தேவை. உலர்த்தும் தானியங்களை நனைக்கலாம். பல்வேறு உலர்த்தும் பணிகள், அப்பளம், ஊதுபத்தி மற்றும் பட்டாசு போன்ற அனைத்திற்குமே மழை குறுக்கீடுகள் இருக்கும். இன்றிலிருந்து மதியத்தில் தூறல் வரும். ஆனால் தென் மாவட்டங்களிலே மிதமானது முதல் சற்று கனமழையே இருக்கிறது. ஓரிரு இடங்களில் கனமழை, ஒரு இரு இடம் ஒரு இரு இடம் ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம்.
பிற மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும். தென் மாவட்டங்களில் கடலோர பகுதி, டெல்டா மாவட்டங்கள் உட்பட எல்லா மாவட்டங்களுக்குமே வாய்ப்புண்டு. மிரட்டல் அதிகமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் தூறலாம், டெல்டாவில் நனைக்கலாம், தூறலாம். தெற்கே போக போக லேசாக பெய்யலாம். மிதமான மழை வரை வாய்ப்பு. ஓரிரு இடங்களில் ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு வாய்ப்பு. தென் மாவட்ட கடலோர பகுதி, குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் மாவட்டத்தில் மழை இருக்கும். இன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி இப்படி இருக்கும். குழப்பம், மிரட்டு வானிலை, தூறல் டெல்டாவிற்கு. இருபத்தி இருபதாம் தேதி, இருபத்தி ஓராம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும், தூறல் நனைக்கும், கடுமையான மிரட்டல். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் தேதி நாம் ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில் அறிவித்ததுதான். கிழக்கு காற்றும் வரப்போகிறது, உயரழுத்த குளிர்காற்றும் வரப்போகிறது. இரண்டும் தமிழ்நாட்டில் இணையும் பொழுது இணையும் இடத்துல மேக உற்பத்தி ஆகி ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழை, லேசான மழைப்பொழிவை வரக்கூடிய இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலில் கொடுக்க போகிறது. அறுவடை விவசாயிகள் விரைந்து அறுவடை முடித்திடுங்கள். இன்று உலர்த்துபவர்கள் மூடி பாதுகாப்பதற்கு முன்னேற்பாட்டுடன் இருக்க வேண்டும். எல்லா மாவட்டங்களுக்குமே மழை வாய்ப்புண்டு. ஆனால் தூறல் மழை வாய்ப்பு தான் வடகடலோர வட உள்வா மாவட்டங்களுக்கு. டெல்டாவிற்கும் தூறலாம், நனைக்கலாம். தெற்கே தென் மேற்கே போக போக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் விருதுநகர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில் தூறலாம், நனைக்கலாம், லேசான மழை பெய்யலாம், மிதமான மழை வாய்ப்பு, ஓடுங்களை கனமழை உண்டு. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு என்றாலும் ஒதுக்குதலுடன் மழை இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் மழையை எதிர்நோக்கி மழை பெய்யும் என்று எந்த வித விதைப்பையும் செய்துவிடக்கூடாது. ஒதுக்குதல் இருக்கும். அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல், பூச்சி விரட்டடித்தல் அனைத்து பணிகளுக்குமான ஆய்வறிக்கையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மழை நீரை சேமிக்க எந்த நேரமும் தயாராக இருங்கள். மழை நீர் சேமித்து அதற்கு பிறகு கைவசம் நீர் வைத்துக் கொண்டு கவலை இல்லாமல் விவசாயம் செய்யுங்கள். அப்போ ஆகவே மழைநீர் சேகரிப்பை அமைத்து மழைநீரை சேமிக்க எந்த நேரமும் தயாராக இருக்க வேண்டிய காலம் இது. ஆனால் மழை இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். நீங்கள் நினைக்கும் பொழுது உங்களுக்கு பொழியாது. ஆனால் கோடையில நல்ல மழை இருக்கு. இப்பொழுது இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வரை கொடுத்துவிட்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஒரு இடைவெளி கொடுக்கலாம். இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்றில் கிழக்கு காற்றை கொண்டு வரக்கூடிய காற்று சுழற்சி வந்து மீண்டும் ஒரு நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை பொழிப்பை கொடுக்கும். பெரிய அளவிலே பாதிக்கும் மழை அல்ல. அதுவும் அறுவடை மற்றும் உலர்த்துதலுக்கு இடையூறு கொடுக்கும் மழை, பூச்சி விரட்டி அடித்தலுக்கு இடையூறு கொடுக்கும் மழை. அடுத்தபடியாக ஏப்ரல் ரெண்டிலிருந்து ஐந்து ஆறு தேதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. கிழக்கு காற்று நீராவி காற்று தரையேற குளிர்காற்றும் இணைந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை ஏப்ரல் முதல் வாரத்தில் கொடுக்க போகுது. ஆனால் எது எப்படியோ பதினொன்று பன்னெண்டில் பெய்த மழைப்பொழிவு போல இருக்காது. ஆனால் மழை ஒதுக்குதலுடன் குறைந்த பரப்பில் அதிக ஒதுக்குதலுடன் இருக்கும். பரவலான மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவெல்லாம் ஏப்ரல் பத்திலிருந்து மே பதினைந்து வரை உள்ள நாட்களிலே கண்டிப்பாக கொடுக்கும். ஏப்ரல் பத்திலிருந்து மே பதினைந்து வரை இருக்கக்கூடிய நாட்கள் முப்பத்தைந்து நாட்கள், அதாவது பங்குனி கடைசி சித்திரை ஒட்டுமொத்த முப்பது நாட்களில் முப்பத்தைந்து நாட்களுக்கு நல்ல மழை இருக்கு. அது முப்பத்தைந்து நாட்களும் அல்ல, முப்பத்தைந்து நாட்களில் மூன்று நிகழ்வு, மூன்று நிகழ்வில் மூணு நிகழ்வுக்கு மூன்று நாள் ஒன்பது நாள், முப்பத்தைந்து நாட்களில் ஒன்பது நாள் மழை இருக்கும். பாக்கி நாள் குறைவான வெப்பம் சில நாட்கள், சில நாட்கள் அதிக வெப்பம், ஆனால் எல்லாமே கலந்திருக்கும். நிகழ்வு இருப்பிடம், கிழக்கு காற்றை அனுப்புதல் போன்றவற்றை வைத்தாம் வெப்பம் அமையும். கண்டிப்பாக மழையும் இருக்கிறது, வெயிலும் இருக்கிறது, அனலும் இருக்கிறது. நிகழ்வு தொலைவில் இருக்கும்போது வெயிலும் அனலும், நிகழ்வு நெருங்கும் பொழுது வெயில் குறைந்து நிகழ்வு தொட்டதும் மழை என்று வரக்கூடிய ஏப்ரல் பத்திலிருந்து மே பதினைந்து வரை உள்ள நாட்களில் தலா மூன்று நிகழ்விற்கு மூன்று நாள், மூன்று நிகழ்வுகள் ஒன்பது நாள் மழை வாய்ப்பு இருக்கிறது. பிற நாட்கள் வெயிலாக இருக்கும் என்பதுதான் நம்முடைய ஆய்வறிக்கையின் சுருக்கம். ஆக உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள் அனைத்திற்குமே இந்த வானிலை அறிக்கையை பார்த்து திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். உப்பளங்களிலே உப்பு உற்பத்தி இல்லை, உப்பளங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால உப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது, உப்பு விலை உயர்ந்திருப்பதை உணர முடிகிறது. தூத்துக்குடி, வேதாரண்யம் ரெண்டுமே. இதன் காரணமாக உப்பு உற்பத்தி செய்தால் நல்ல விலை போகும் என்றாலும் உப்பு உற்பத்தி செய்வதற்கு எதிர்கால மழைப்பொழிவு கை கொடுக்குமா என்றால் இப்பொழுதைக்கு மிரட்டு வானிலை மட்டும்தான். மழை என்றால் இந்த மாத இறுதி நாட்களிலே ஓரிரு நாள் கொஞ்ச நேரம் பெய்யலாம். ஏப்ரல் முதல் வாரத்தில் கொஞ்ச நேரம் பெய்யும். கண்டிப்பாக ஏப்ரல் பத்துக்கு மேல் மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது. அந்த நேரத்தில் நீங்கள் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்து விட வேண்டும். தொடர்ந்து அனைத்திற்குமே இந்த ஆய்வறிக்கை பொருந்தும். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.